ஒரு சிபிஎம் பாஸ்டர் வந்தார் எங்க வீட்டை பிரசங்கம் பண்றதுக்கு. நான் சொன்னேன், இன்னைக்கு ஒரு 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 கிராமத்துக்கு போறோம், அங்க ஒரு இரநூறு பேர் புதுசா ஆண்டவர் கேட்கணும்னு இருக்காங்க, வாங்க பாஸ்டர் நீங்க வந்து ஒரு சுவிசேஷம் செய்து கொடுங்க. அவர் சொன்னாரு, எங்களுக்கு சிபிஎம்ல அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் சிஸ்டர்ஸ் வேலை, சுவிசேஷம் சொல்ல தெரியாதுன்னு சொல்றாரு. எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தெரியுமா? முப்பது வருஷம் பிரதராகி பாஸ்டராகி இருக்காரு. ஆனா இப்ப சுவிசேஷம் சொல்ல தெரியலையா? ஹலோ, பக்கத்துல இருக்காங்க, உங்களுக்காவது சுவிசேஷம் சொல்ல தெரியுமா? நிறைய பாஸ்டருக்கு தெரியாது. எப்படி ஒரு பாவி வந்து கேட்கிறான் ரட்சிக்கப்படுது எப்படின்னா, எனக்கே தெரியல எப்படின்னுட்டு. What a pathetic condition of our churches, sir, because we lost the vision. நல்ல ஒரு பாட்டு எழுதியிருக்கிறார், தரிசனம் இல்லாத சபைகளை வச்சுக்கிட்டு என்னையா மாரடிக்கிறது. பக்கத்துல வந்து கையை பிடிச்சுங்க, உங்களை சொல்லல, அதனால தான் இங்க வந்திருக்கீங்க.